தந்திரத்தில் பெற்றதில்லை இந்த சுதந்திரம், உழைப்பென்னும் மந்திரத்தாலும் தியாகத்தாலும் பெற்றதே இந்த சுதந்திரம். இன்னைக்கு நம்ம நேஷனல் பிளாக்ல பூ எல்லாம் கீழே விழுந்ததை எல்லாரும் பார்த்தோம். அது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த தேசத்திற்காக பல பெண்களின் கூந்தலிலிருந்து பூக்கள் இறங்கிய பிறகுதான் இந்த தேச கொடியில் இந்த பூக்கள் வைக்கப்பட்டது என்ற அந்த தியாகத்தை தான் உணர்த்துகிறது. ஆகவே இதனால் நமக்கு என்ன சார் கிடைச்சது? Very beautiful thing. A nation for the people, by the people, to the people என்று ஆபிரகாம் லிங்கன் சொன்னதை போல இந்த தேசம் குடியரசாக மாறிய பிறகு எழுத்துரிமை, வாக்குரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, பேச்சுரிமை என பல்வேறு உரிமைகளை நாம் பெற்றோம் பெற்றோம். ஆனா எந்த அளவுக்கு அதை நாம் பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்னா மில்லியன் டாலர் கொஸ்டின்.